அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது முருகனின் கழுத்தில் ஒரு பாம்பு ஒன்று சுற்றியது போல ஒரு வீடியோ காட்சியை பார்த்தீங்க. இதனுடைய முழுமையான காட்சியை இந்த வீடியோவின் இடையில பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்திருக்கும். இப்போ தை மாதத்துல இந்த வரக்கூடிய பூச நட்சத்திரம், அதாவது தைப்பூசம் இப்போ சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி விரதம் சக்தி வழிபாட்டுக்கு உகந்ததா இருந்தாலும் கூட வைகாசி, தை, பங்குனி, சித்திரை, கார்த்திகை ஆகிய மாதங்கள்ல முருகனுக்கு உரிய இந்த வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விரதங்கள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்துல தைப்பூசத்தில் தற்போது ஒரு வீடியோ காட்சி ஒன்று ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நாம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி இந்த 11ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட்டு வருது. உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா முருகன் கோவில்லையும் ரொம்ப சிறப்பான இந்த தைப்பூசம் நடந்துட்டு இருக்க நிலையில தற்போது வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இப்போ இந்த வீடியோ காட்சியில முருகப்பெருமான் நின்ற கோலத்துல, அதாவது தண்டாயுத பாணியாக நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த காட்சி, இந்த காட்சியில முருகப்பெருமானின் கழுத்தை சுற்றி ஒரு பாம்பு ஒன்று படம் எடுத்து நிற்பது, ஒரு நாகம் ஒன்று படம் எடுத்து நிற்க போல இந்த காட்சியை பார்க்குறோம். இந்த காட்சியை பார்க்கும் போதே நமக்கு மிகவும் மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா, வேலுண்டு வினை இல்லை என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதாவது நாம இந்த தைப்பூசத்துல தற்போது இந்த வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை இப்போ சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். பிப்ரவரி 10ஆம் தேதி இரவு 6 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி இரவு 6:34 வரை இந்த பூச நட்சத்திரம் இருந்தாலும் கூட பௌர்ணமி திதி பிப்ரவரி 11ஆம் தேதி இரவு 6:55 மணிக்கு துவங்குது. பிப்ரவரி 12ஆம் தேதி பௌர்ணமி திதி இருந்தாலும் அன்றைய தினம் பூச நட்சத்திரம் கிடையாது. முருகனை வழிபட்டு தொடங்கிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடியும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. முருகனை நினைத்து வழிபட்டா கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். தமிழ் கடவுள் முருகனுக்கு வைகாசி விசாகம், சஷ்டி விரதம், தைப்பூசம் அப்படின்னு 3 முக்கிய விரத நாட்கள் இருக்கு. அதே போலதான் ஒரு முக்கியமான சக்தி மிகுந்த விரதம் தான் இந்த தைப்பூச விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்தை பற்றி நம்ம நிறைய தகவல்களை வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். நாம முன்பு பார்த்த அந்த வீடியோ காட்சியானது, அதாவது முருகப்பெருமானின் கழுத்தில் சுற்றிய அந்த நாகமானது தற்போது ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு, இணையதளங்கள்ல வைரலாக போயிட்டு இருக்க வீடியோ காட்சி அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே ஒரு விசேஷ நாளில் இது போல் ஒரு வீடியோ வைரல் ஆகிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதில் குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் இந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அதை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தைப்பூசம் 48 நாள் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தொடங்கி 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்று தைப்பூச தினத்தன்னைக்கு நிறைவு பெறுது. வாழ்க்கையில் செல்வம் வளர்ச்சி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் துன்பம் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனை நினைத்து இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விரதத்தை தொடங்கும் நாள் அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று என்ன வரம் வேண்டுமோ அதை முருகனிடம் கேட்டு விரதத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். விரதம் இருக்கும் நாட்களில் முருகனின் படத்துக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வைகாசி, தை, பங்குனி, சித்திரை, கார்த்திகை ஆகிய மாதங்கள் முருகனுக்கு உரிய வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விரதங்கள் கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. அப்படி தை மாதத்தில் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் பௌர்ணமியோடு இணைந்து வரக்கூடிய நாளை தான் நாம் தைப்பூச விரதமாக துவங்கி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் கண்டிப்பாக வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு நம்ம முருகப்பெருமானுக்கு உரிய பாடலை நினைத்து பாடி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இப்போது இந்த அறுபடை வீடுகள்லையுமே தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவங்க முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து அபிஷேகம் செய்து வழிபட்டு வரலாம். அந்த தைப்பூச நாளில் கந்தப்பெருமானுக்கு ஒதுக்கி நாம் விரதம் இருந்தால் மீதம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை முருகர் வழி நடத்துவார் என்று சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த 2025 தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும், எந்த நாளில் நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். 48 நாட்கள் விரதம் இருக்க முடிந்தவங்க இருக்கலாம். அப்படி இல்லை 21 நாள் கூட விரதம் இருக்கலாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா 11 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள் அப்படின்னு கூட நாம் இப்படி இந்த விரதத்தை பிரித்து கூட இருந்துக்கலாம். முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரி, குறிப்பிட்டு இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சிவப்பு நிற பூக்கள் அணிந்து வழிபாடு செய்வது நல்லது. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் முருகனுடைய விக்கிரகம் வேல் வைத்து வழிபாடு செய்தோம் அபிஷேகம் செய்து வழிபடலாம். முடிந்தவங்க நாள் முழுவதும் உபவாசமாக விரதம் இருக்கலாம். முடியாதவங்க எளிமையாக உணவுகள், பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விட்டு வீட்டுக்கு வந்ததும் விரதத்தை தொடங்கலாம். முருகனுக்கு எளிமையாக ஏதாவது இனிப்பு செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவங்க ஒரு டம்ளர் பால் மட்டும் கூட படைத்து வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியாது அப்படின்னு சொல்றவங்க, வெளியூர்ல வேலைக்காக தங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க முருகன் பெருமானுடைய படத்திற்கு 2 வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு மட்டும் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களை பாடி வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிணியும் நீங்கி போனது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த தைப்பூச விரதம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் இந்த தைப்பூசத்தில் pazhani, thiruchenthur அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்தெந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்று pazhani, திருச்செந்தூர்லலாம் ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் இது போன்ற அறுபடை வீடுகள்லையுமே கூட ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக நிறைய பேர் அதாவது நடைப்பயணமாக வந்து கூட முருகனை வழிபடக்கூடியதை இந்த நேரத்தில் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த வகையில் குறிப்பிட்டு நாம் இந்த நேரத்தில் நம்மளால் முடிந்த வரைக்கும் வழிபாடு செய்வது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா வீடுகளிலே இருந்து கூட வழிபாடு செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பழனியில் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடனை செலுத்தி மக்கள் வந்து வழிபாடு செய்வதை பார்க்க முடியும். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உபகோவிலான பெரிய நாயகி அம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா பிப்ரவரி 5ஆம் தேதியே கொடியேற்றத்தோடு தொடங்கி நடந்து வந்துட்டுருக்கு. இந்த விழா தொடங்குவதற்கு முன்கூட்டியே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விரதம் இருந்து மாலை அணிந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக வர தொடங்குவாங்க. தைப்பூச விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்று திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணம் பிப்ரவரி 10ஆம் தேதி இரவு நடைபெற்றிருக்கு. செவ்வாய்க்கிழமை அதாவது பிப்ரவரி 11 தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவிலில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு தைப்பூசத்தை முன்னிட்டு நள்ளிரவு முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்திருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்ததால கிரி வீதி, சன்னதி வீதிகளில் உள்ளிட்ட பழனி முழுவதுமே காவி மற்றும் பச்சை உடை அணிந்து வந்த பக்தர்கள் கூட்டம் காணப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காவடி எடுத்து கிரி வீதிகளில் ஆடி வந்திருக்காங்க. பலர் அலகு குத்தி வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தியிருக்காங்க. அதிகாலை முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில குவிந்திருக்காங்க. மலைக்கோவிலுக்கு செல்ல யானை பாதை வழியாக ஒரு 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 வழியாக மாற்றப்பட்டிருக்கு. மலையில இருந்து கீழே இறங்கும் பக்தர்கள் படிப்பாதை வழியாக இறங்க அனுமதிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லப்படுது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த பகுதி பகுதியாக பக்தர்கள் மலைக்கு செல்ல போலீசார் அனுமதித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் மேலும் ஏராளமான பக்தர்கள் இந்த நேரத்தில் வந்து பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் கிரி வீதிகளில் மலையை சுற்றி வந்து அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பாத விநாயகர் கோவிலில் வழிபட்டிருக்காங்க. மலை கோவிலுக்கு சென்று தண்டாயுதபாணி சுவாமியை பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அதிசயமான ஒரு வீடியோ காட்சி, முருகப்பெருமானின் கழுத்தை சுற்றிய அந்த நாகம், இந்த வீடியோ காட்சியை பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.